பேரறிஞர் அண்ணாவிற்கு பாரத ரத்னா விருது, ராஜ்பவன் நோக்கி இருசக்கர வாகன பேரணி. சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலையில் இருந்து அறிஞர் அண்ணா ஊழல் மற்றும் நுகர்வோர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பின் சார்பில் நிறுவன தலைவர் அன்பு செல்வன் தலைமையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க வலியுறுத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக ராஜ்பவன் சென்று மனு அளிக்க இருந்தனர். தாம்பரத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்று குரோம்பேட்டை அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு புறப்படும் போது காவல்துறை அனுமதி மறுத்ததால் பேரணி கைவிடப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரி ஆளுநர் மாளிகைக்கு கோரிக்கை மனு பதிவு தபாலில் அனுப்பி வைக்கப்பட்டது. வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
அண்ணாவின் புகழ், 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 அண்ணாவின் புகழ்.
பாரத ரத்னா வழங்கு, பாரத ரத்னா வழங்கு, அறிஞர் அண்ணாவுக்கு பாரத ரத்னா வழங்கு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அண்ணாவின் புகழை குலைக்காதே. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அண்ணாவின் புகழை குலைக்காதே.
வழங்கு, வழங்கு, பாரத் ரத்னா வழங்கு, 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 அண்ணாவுக்கு பாரத் ரத்னா வழங்கு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, செவி குடு, செவி குடு, செவி குடு, செவி குடு, அண்ணாவிற்கு பாரத் ரத்னா வழங்கிடு, அண்ணாவிற்கு பாரத் ரத்னா வழங்கிடு.
சமூக நல அமைப்பானது கடந்த பதினைந்து வருடங்களாக சிறப்பாக நடந்து நடைபெற்று வருகின்றது. அதன் பணிகளை நாம் சிரமேற்கொண்டு நடத்தி வர வருகின்றோம். அதற்கு ஒத்துழைத்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது அமைப்பினருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கோரிக்கையான நீண்ட கோரிக்கையான எளிமை எளிமையான அரசியலை இந்திய அரசியலை புகுத்திட்ட அறிஞர் அண்ணாவின் புகழுக்கு ஒரு மகுடம் சூட்டும் வகையிலே கண்டிப்பாக அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாது மத்திய மத்திய மற்றும் மாநில கூட்டாட்சிக்கு தத்துவத்திற்கு ஒரு ஒப்பிலா ஒரு உமையாக திகழ்ந்த அறிஞர் அண்ணாவின் செயல்பாடுகள் நாம் என்றும் மறக்க வல்லது. அந்த அளவிலே நாம் நாம் நமக்காக நமக்கான ஒரு முன்னோடியாக அறிஞர் அண்ணா எப்போதும் நமக்கு வழிநடத்தி கொண்டு கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கின்றார். இந்த வகையிலே நமக்கு நமது இந்திய அரசானது கண்டிப்பாக நமது அறிஞர் அண்ணாவின் அரசியல் பணிக்கும் சமூக நல பணிக்கும் அவரது இலக்கிய பணிக்கும் சொல்லாற்றல், செயலாற்றல், அவருடைய பேச்சாற்றல் போன்ற அனைத்து விதமான செயல் அவருடைய திறமைகளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வகையிலே செயல்பட்டு இந்த பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நான் பணிவுடன் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று அவர் அவருடைய மறைவு ஓராண்டு ஒரு நூற்றாண்டு ஆகி இறந்து ஆகி ஆகிவிட்டது. இருப்பினும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் அறிஞர் அண்ணாவின் பணி இங்கு சிறக்கும். அவருடைய கொள்கைகள் என்றும் இந்த மண்ணிலிருந்து என்றும் நிலைக்கும் என்பதை மட்டும் இந்த இந்த நிலை நல்ல நிலையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.